கனவழி, அடையாறு பீச்சோரம் காத்திருக்கும் மீரா, உண்மையில ஆசை வச்சு ஓடி வந்தேன் ஜோரா.
என்னங்க? அப்படியாங்க? ஐயோ,
கனவழி, அடையாறு பீச்சோரம் காத்திருக்கும் மீரா, மேல ஆசை வச்சு ஓடி வந்த ஜோரா, மீரா, ஓடி வா ஜோரா, அடியே மீரா, ஓடி வா.
என்னங்க?
அடையாறு பீச்சோரம் காத்திருக்கும் மீரா, மேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா, ஓடிவா ஜோரா, எம்மா மீரா ஓடிவா ஜோரா.
ஏய், என்ன இது?
சொல்லாஜுமா எஜமா உலர்ந்து வெளியே பார்த்து மாதிரி பத்துமா இருட்டாந்தது.
ஆ, அதனால
இருட்டு எங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட போறேன்ட்டு உனக்கு வழக்கு பிடிக்கிற.
ஆ, வழக்கு
வழக்கு.
போட.
மேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா, ஓடிவா ஜோரா.
என்ன ஒண்ணும் தேராது இருக்குதா? எங்க தாங்க பாத்துட்டேன்பா, பாத்துட்டேன்.
ஏய், என்னது?
அங்க தாங்குது ஐயா நீரோட்டங்க.
நீரோட அங்கதான் இருக்கு.
நீரோட்டம் பார்க்கலான்னு வந்தங்க.
ஆ ஆ, அப்புறம் ஆ, அப்படியா?
சுத்தி முத்தி தேடி பார்த்தங்க, எங்குமே காணோம். இங்க கூட பார்த்தேன், இங்க கூட இல்ல. அம்மா கிட்ட எடுத்துன்னு போன போறா, அப்படியே நொட்டுக்குச்சு.
ஆ,
அங்க போற போடா தண்ணி.
ஜோசியம் பார்க்குறேன், ஜோசியம் ஜோசி.
ஏய், ஏண்டா இது எந்த இடம்?
ஓ
எங்க வந்து ஜோசியம் பாக்குற?
இல்ல ஜோசியம் பார்க்குற ஆளு.
சரி, ஜோசியம் பாக்குறிய, எப்படி பாப்ப நீ ஜோசியம்?
ஆமா, ஏ ஆம்பளைங்கெல்லாம் பார்க்கறது கிடையாது, பொம்பளைங்க தான் பார்க்கறது.
ஆ, பொம்பளைக்கு தான் பாப்பியா?
ஆமா, தயிர் பாக்குற.
எப்படிடா?
ஏமா கேட்டோம் ஏமா.
டேய் ஜோசி, நீயா பாக்குற?
ஓ ஏம்மா நான் பாப்பமா?
நீயா பாக்குற?
ஏ உண்மைதான், கையெல்லாம் பார்க்கறது கிடையாது, காலில் தான் பார்க்கறது.
எப்படிடா பாக்குற? ஆ, காலையில பாக்குறியா?
ஏ காலில்.
டேய், இன்னும் காலையில வெளியறதுக்கு ரொம்ப நேரம் இருக்குதுடா.
ஓ ஏ இப்போ பார்த்துடுற உனக்கு காலில். ஏம்மா நீ இப்போ காலை தூக்கு, நான் பார்க்குறேன்.
ஏய், என்னத்த தூக்க சொல்ற?
ஓ
எதை பார்க்க போற?
இல்லைம்மா தப்பா நினைக்க, நீ காலை தூக்கு, நான் பார்க்குறேன் ஜோசியம்.
டேய்
ஏய், காலை தூங்கினா தான் ஜோசியம் பாப்பியா?
ஓ ஏ பார்க்குறாங்க.
அப்பே
ஆ பூவே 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 பத்து மணி பூ பத்து ரூபா, குத்து மணி பூ பத்து ரூபா, குத்து மணி.
ஏய் ஏய் என்ன சொன்னா பத்துமாயா?
ஐயா பூங்க, ஐயா நான் ஆந்திரால இருந்து வரேங்க.
மூதி மூதி.
பெண்கள் அப்படிதான் விற்பாங்க.
அப்படியா அப்படியா?
ஆ மல்லி முல்லை கருமாந்திரம் சாவு மூஞ்சி.
ஏண்டா பூ வைக்கிறது தப்பு கிடையாதுடா.
ஆ
எங்க ரெண்டு பேரும் மூஞ்சிய பார்த்து சாவு மூஞ்சி கரமாந்திரம் எப்படிடா அது?
இல்லைங்க பூவா இந்த சாவு மூஞ்சி கருமாந்திரம்.
ஆ டேய்
ஐயா ஒரு அரை மணி வாங்கி தொங்க விட்டுங்க.
எங்க தொங்க?
Surprise, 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 surprise.
ஏய்
டேய் என்ன ஐஸ்?
ஏ ஐஷா,
அட பாவி, ஐஸ் எத்தனையோ அவங்க அத்தனை சப்பர் ஐஸ் நக்கர் ஐஸ்.
எதுமா சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடுங்களா? சர்ப்ரைஸ் தெரியாது உனக்கு?
அப்படியா? டேய் போடு போடா.
உண்மை.
தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒண்ணு செய்ய போறேன், வெள்ளியால் சுத்தி எடுத்து ஜோலி கொண்டு போட போறேன். என்னம்மா என்னம்மா சிரிப்புல சின்னம்மா, நடிப்புல நச்சும்மா, குண்டு முஞ்சி நீ எனக்கு
ஓடிவா ஜோரா அடியே மீரா ஓடிவா ஜோரா
என்னடா பண்ற?
இல்லைம்மா, உன்னாலதான் முடியல. இந்த பத்து பண்ணி வச்சுக்க.
பத்து ரூபா எதுக்கு?
அம்மா ஏன்டா அனுப்பிச்சுடு. அம்மா ஏன்டா அனுப்பிச்சுடு.
ஏய்
அம்மா நீ வரியா? அம்மா வரியா?
ஏய் போடா போடா. ஏய் ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டிலே அடிக்குது பீச்சு காத்து, தேவிக்கு தேட்டரிலே அஞ்சு வந்த ரெண்டு டிக்கெட்டு. ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டிலே அடிக்குது பீச்சு காத்து, தேவிக்கு தேட்டரிலே அஞ்சு வந்த ரெண்டு டிக்கெட்டு. அமைச்சனை கலந்தது ஒரு ரெண்டு சீட்டு, அணந்தது லைட்டு, படத்துல பைட்டு, ரெண்டு பேரும் வெயிட்டு, நாடகம்
மீரா ஓடிவா ஜோரா அடியே மீரா ஓடிவா ஜோரா அடி பீச்சோரோ காத்திருக்கும் மீரா உன் மேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா ஓடிவா ஜோரா மீரா ஓடிவா ஜோரா.
அடியே கனவல்லி, உன்னுடைய அழகை வர்ணிக்க வேண்டும் என்றால் இன்று ஒரு நாள் மட்டும் போதாதடி, வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம்.
என்னங்க வேண்டும் என்றால் பத்தாதி. அப்படியா?
எப்படி தெரியுமா கனவல்லி?
எப்படிங்க? எனக்கு
நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம் காரணம்
நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம் காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ நீல நிறம்.
வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம்
தாமரை பூவிலே உந்தன் இதழ்கள் தந்ததோ சிவப்போ.
தாமரை
பூவிலே உந்தன் இதழ்கள் தந்ததோ சிவப்போ.
மல்லிகையே
நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம்.
ஏய் பாத்தியாடா, நம்ம நாட்டு மன்னர் கல்யாணம் இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுது, ஒரே ஒரு குழந்தை கூட இல்லை.
ஓ அதானே. ஆமாடா. கிடையாடா.
நாட்டு மன்னர் குழந்தைகளை சொல்லிட்டு நாட்டு மக்கள்லாம் கேவலமா பேசுறாங்க.
ஏ ஆமாடா.
அத கூட தெரியாம நீல நிறம் பசங்க நினைக்கிறாரு.
ஏ ஆமா.
டேய் இப்பதான் நீளத்தை புடிச்சுக்கிறாரு.
ஓ ஏ.
அப்புறம் என்ன பண்றாரு?